Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் 14 வியாழக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வருகின்றது. காரடையான் நோன்பு அன்று வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி வாராகியின் அருளால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ இந்த நேரத்தில் தாலிச்சரடை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வளர்பிறை பஞ்சமி மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக வருகின்றது. பங்குனி மாதத்தின் முதல் நாள், காரடையான் நோன்பு அனைத்துமே ஒன்று சேர்ந்து வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி என்று பெண்கள் இந்த நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது, அதுவும் பஞ்சமி என்று நீங்கள் தாலிச்சரடை மாற்றிக்கொள்வது வாராகியின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும், தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் பெற்றுத்தரும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பங்குனி மாத வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது, எந்த நேரத்தில் வருகின்றது அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பாக நம்ம சேனலில் இந்த காரடையான் நோன்பு விரதத்தை பற்றி முழுமையான ஒரு பதிவு வருகின்றது. பூஜை செய்யும் நேரம், தாலிக்கயிறு மாற்றும் நேரம், எளிமையாக எப்படி பூஜை செய்வது அப்படின்றத பற்றிலாம் அதை எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதம் பங்குனி முதல் நாள் அந்த 14ஆம் தேதி மார்ச் மாதம் 14 வியாழக்கிழமை காலை 7:03க்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து மறுநாள் வியாழக்கிழமை அதிகாலை 4:40 வரைக்கும் அந்த பஞ்சமி திதி இருக்கின்றது. அந்த வியாழக்கிழமை காலையில் 7 மணிக்கு மேலே அந்த நாள் முழுவதும் பஞ்சமி திதி தான். நீங்கள் பூஜைகள் செய்வது அப்படின்றது அந்த காலையில் 7 மணிக்கு மேலே நீங்கள் பூஜைகள் செய்யலாம். வாராகி அன்னைக்கு இரவு பூஜை தான் மிகவும் உகந்தது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதனால் வியாழக்கிழமை மாலையில் நீங்கள் தாராளமாக இரவு 12 மணி வரைக்குமே தாராளமாக அன்னை வாராகியை வழிபடலாம். இந்த பூஜையில் நீங்கள் அன்று பங்குனி முதல் நாளும் வருகின்றது, அந்த காரடையான் நோன்பும் வருகின்றது. பொதுவாகவே பஞ்சமி அப்படின்றது அன்று பெண்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ள மிக மிக ஒரு அற்புதமான நாள். அதுவும் வளர்பிறை பஞ்சமியாக வருகின்றது. அதுவும் இந்த காரடையான் நோன்போடு வரும் பொழுது நிச்சயமாக நீங்கள் அந்த நம்ம சொல்லக்கூடிய நேரம் அப்படின்றது பார்ப்போம். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த காலையில் அந்த 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ஒரு அற்புதமான நேரம். அந்த காரடையான் நோன்பு இருக்கக்கூடிய அந்த நேரமும் இருக்கின்றது, பஞ்சமி திதியும் இருக்கின்றது. அதனால் கண்டிப்பாக அந்த வியாழக்கிழமை காலையில் நீங்கள் 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே அந்த தாலிக்கயிறை அன்னைக்கு அவசியம் மாற்றித்தான் ஆகணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. அந்த மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கக்கூடிய பெண்கள், அந்த மாற்றினால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற பெண்கள் நிச்சயமாக அந்த தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைப்பதற்கு அந்த நேரத்தை பயன்படுத்தி வாராகி முன்பு ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு நீங்கள் உங்கள் கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் அந்த மஞ்சள் நிற நூல் அல்லது வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி வாராகியை வணங்கி நீங்கள் உங்கள் கைகளில் கட்டிக்கொள்வதன் மூலம் விரைவிலேயே உங்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடி வரும்.
அதனால் திருமணமான பெண்கள், ஆகாத பெண்கள் அனைவருமே இந்த நேரத்தை பயன்படுத்தி வாராகி அன்னையின் முன்பாக அந்த சரடை, அந்த கயிற்றை, நோன்பு கயிற்றை கட்டி கொள்ளலாம். இப்போ இந்த பூஜை வந்து நம்ம varahi poojai, valarpirai panjami பூஜை எப்போ செய்கிறது அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி அந்த மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11, 12 மணி வரைக்கும் செய்யலாம். சில பேர் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் varahi valipadu செய்வார்கள் பஞ்சமி என்று. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா அந்த 14ஆம் தேதி காலைல 7 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. மறுநாள் 4:40 அதிகாலையில் முடிந்து விடுகின்றது. உங்களால் முடிந்தால் அந்த 3:30லேருந்து 4:30 வரைக்கும் செய்து பாருங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. இல்லை என்றால் அந்த 14ஆம் தேதி 6 மணிக்கு மேலே இரவு பூஜையாக நீங்கள் செய்து விடுவது நல்லது. வாராகிக்கு பிடித்த அந்த சிவப்பு நிற மலர்களை வைத்து ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வந்து வழிபாட்டை வந்து செய்து கொள்ளலாம். வாராகி படம் இல்லாதவர்கள் ஒரு சின்ன அந்த அகல் விளக்கில் தீபமாக ஏற்றி 2 விரலி மஞ்சளை அதன் முன்பு வைத்து வாராகியாக நம்ம மனதில் வந்து நினைத்து நீங்கள் வந்து வாராகியை வழிபடலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலமும் உங்களுக்கு வாராகியின் அருள் கண்டிப்பாக முழுவதுமாக கிடைக்கும். இந்த வாராகி வழிபாட்டால் உங்களுக்கு, அதுவும் இந்த காரடையான் நோன்பு அன்று வரக்கூடிய பஞ்சமி திதி அற்புதமான ஒரு நாள். பெண்கள் அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளன்று வருகின்ற பஞ்சமி திதி அன்று நீங்கள் கண்டிப்பாக வாராகியை வழிபடும் பொழுது வாராகியின் அருளும் உங்களுக்கு சேர்ந்து வந்து கிடைக்கும். அம்பாளின் அருளோடு வாராகியின் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பெண்கள் தவற விடாமல் இந்த பஞ்சமி பூஜை என்று ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். அன்று பஞ்சமி நாயகிக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் இன்னுமே சிறப்பான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, அந்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குவதற்கு நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வாராகிக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உங்களை வந்து காத்தருள்வாள் நம்ம வாராகி அன்னை. வாராகி அன்னையை வழிபடுவதற்கு எந்த விதமான தயக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. வாராகியை மனதால் நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அம்மா வாராகி தாயே வஜ்ரகோஷம் அப்படின்னு சொன்னாலே போதும், அம்மன் வந்து உங்கள் எதிரில் வந்து நிற்பாள். பெரிய அளவில் பூஜை செய்தால்தான் வாராகி அன்னையின் அருள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வாராகி வாராகின்னு நீங்கள் மனதால் கூப்பிட்டாலே போதும், வாராகியின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.